அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கே ஆர் பழனிசாமி. அடிமடம் அருகில் கற்கை கிராமத்தில் நற்பவி வளர்சோலை என்ற பெயரில் ஒரு உணவு காடை உருவாக்கியுள்ளேன். இந்த மரபு வரி விவசாயத்தை முன்னெடுத்து மிக சிறப்பாக எட்டாம் ஆண்டு வரை நடத்தி கொண்டிருக்கும் முருகன் ஐயா அவர்களுக்கும் அவர் சார்ந்தவர்களுக்கும் எனது மனதார நன்றியும் பாராட்டியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நம்மளையெல்லாம் மருந்தே உணவு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்குள் உணர்த்தி இந்த பாமாயிலையும் இந்த மாசடைஞ்ச இந்த கழிசடையான சமையல் எண்ணெயை மாற்றிய கொடுத்த மிகப்பெரிய ஆசான் ஹீலர் பாஸ்கர் ஐயா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உணவு காடு ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் இரண்டாயிரம் மரங்களுக்கு மேல் உருவாக்கியுள்ளேன். இங்கிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான். இன்னைக்கு எந்த இடத்துல ஐம்பது வகையான பழங்கள் இங்கே விளைய வைக்க முடியும். ஒரு சமவெளியில் இன்னைக்கு மிளகு விளையுது. எல்லா பகுதியிலும் இருக்கிற என்னெல்லாம் பயிர், என்னெல்லாம் பழ வகைகள் இருக்கோ, என்னெல்லாம் மரங்கள் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு இடத்துல நான் வந்து உருவாக்கி இருக்கிறேன். இதை எப்படி நான் முன்னெடுத்தேன், எப்படி செஞ்சேன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் பின்னாடி அவனுடைய வெற்றிக்கு பின்னால் ஒருத்தங்க இருக்கிறாங்க. என்னுடைய வெற்றிக்கு பின்னால் கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆரம்பிச்சது எனக்கு வெற்றிக்கு பின்னால் இல்லை, எனக்கு வெற்றிக்கு முன்னால் இருக்கிறது நான் ஆசானாக மதித்துக் கொண்டிருக்கும் ஹீலர் பாஸ்கர் ஐயா அவர்கள். என்னுடைய மனசில் மரம், நீங்கள் வந்து நம்ம மரம் நடும்போது நம்ம இப்ப விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஒரு மரம் நடும்போது இது எப்ப நமக்கு பணம் கிடைக்கும், எத்தனை வருஷத்துல நம்ம வெட்டலாம் அப்படின்னு தான் நம்ம மரம் நடுறோம். ஒரு மரம் நடும்போது அதை எப்ப நம்ம வெட்டுன்றதை தாண்டி உணர்வுபூர்வமாக நினைங்க. ஒரு மரத்தை உருவாக்குவோம். மரங்களுக்கு உயிர் இருக்கின்றது, உணர்வு இருக்கின்றது. மரங்களோடு இன்று நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். மரம் வந்து எனக்கான அடையாளம். இறைவன் மனுஷங்களை எல்லாத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வளங்களை படைத்திருக்கிறார். மரங்களை படைத்து தான் மனிதனை படைத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த மரங்களுக்கு மரங்களை மறந்தோம், மழையை நம்ம இழந்தோம். இன்னைக்கு விஷமான உணவுகளை நம்முடைய நாம் உணவு உண்டு கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயத்தை நம்மளுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். கார்பரேட் நிறுவனங்கள் நம்மளை மிக பெரும் மோசமான நிலையை கொண்டு போயிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு மருத்துவராக படித்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மருத்துவராக ஆகி கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் மருத்துவத்துறைக்கு போறாங்க. யாருக்குமே மக்களுக்கு நல்லது செய்ய போறதில்ல. இதுல சாமானிய மக்கள் தான் நம்ம தான் வீணா போறோம். விவசாயிகள் அனைவரும் ஒரு மிக ஒரு ஒரு முடிவு எடுங்கள். தான் சார்ந்த குடும்பத்துக்காகவது இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். இயற்கை விளைபொருட்களை நாம் உண்போம். இயற்கை விவசாயத்தை செய்வோருக்கு நம்ம உறுதுணையா இருக்கும். அதை முன்னெடுத்து செல்வோம். இன்னைக்கு ஹீரோ பாஸ்கர் ஐயா மாதிரி இந்த இயற்கை விவசாயம், இயற்கை மருத்துவம், உணவே மருந்து, இதை முன்னெடுத்து செல்வோம். நம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்க வேண்டும். இன்னைக்கு நமக்கு நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு நம்ம என்னத்தை விட்டுட்டு போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம எல்லாமே நம்ம சாப்பிட்ற உணவு விஷம், நம்ம ஆரோக்கியம் நம்மகிட்ட இல்லை, இயற்கையான காற்று இல்லை, காற்று கூட இன்னைக்கு மாசடைஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் மாத்தணும்னா இது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம குடும்பம், நம்ம சமுதாயம் அப்படின்ற ஒரு இதுக்கு கொண்டு போகணும். நம்ம நம்ம என்ன பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம், என்ன சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம் பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டுச்சுன்னா லட்சக்கணக்கில் ரூபாய் செலவு பண்ணணும். உனக்கு நீ வச்சிருக்க சொத்தே பத்தாது. இதுக்கெல்லாம் மூலாதாரண காரணம் மருந்தும் அவனே கண்டுபிடிக்கிறான், வியாதியும் அவனே உற்பத்தி பண்றான். எனக்கு பெரிய அந்த அளவுக்கு அறிவாற்றலோ இல்லை தெ இதோ இல்லை, எனக்கு பயிற்சியே இல்லை. இருந்தாலும் கூட என்னுடைய என்னுடைய ஆதங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு விவசாயிகள் நினைச்சா நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாம் நம் குடும்பத்துக்கு ஒரு மாற்றத்தை முன்னெடுப்போம், இயற்கை விளைபொருள்களை சாப்பிடுவோம். இதுக்கு இதுக்கு முன்னெடுத்துக்கிறதுக்கு அனைத்து முயற்சிகளும் இப்ப நிறைய இருக்கு. நிறைய முருகன் ஐயாவுடைய உழைப்பெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னை விட நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இதுல நான் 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 வந்து ஒரு ஒரு இதுல சா சாதிச்சிருக்கேன்னு சொல்லலாம். நிச்சயமா நான் சாதிக்கல, என்னுடைய இது ஹீலர் பாஸ்கர் ஐயா சாதிச்சிருக்கிறாரு. நான் இதை உருவாக்கி இருக்கிறேன்னா இன்னைக்குதான் அவரை முதல் முதல்ல நான் பாக்குறேன். நான் இதை சாதிச்சிருக்கேன்னா முருகன் ஐயாலாம் என்னுடைய ஃபார்முக்கு வந்து பார்த்துருக்கிறாங்க. ஒரு கொடைக்கானல் என்ன கிளைமேட் இருக்குமோ அது இந்த பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்டே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வளங்களை உருவாக்கி இருக்கிறேன். மனிதனால் நம்மளால் ஒவ்வொருத்தராலும் உருவாக்க முடியும். ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு ஒரு தீவிரமாக ஒரு பத்து விவசாயிகள், அஞ்சு விவசாயிகள் சேர்ந்து ஒரு மாடலை உருவாக்குங்கள். இந்த மாடல் தான் அடுத்தடுத்து நம்ம இதை பெருகிட்டே போகும். ஒண்ணு நூறாகும், ஆயிரமாகும், லட்சமாகும். எல்லாரும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக வேணாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, ஐயா சொன்னாங்க அரிசி மட்டும் சுத்தமா இருந்தா போதாது, நான் செக்கு எண்ணெய் வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மணிலா விளை வச்சது உரம் போட்டு மருந்து அடிச்சு தான் விளை வச்சிருக்கிறான். என்னுடைய நிலத்துல கடந்த பதினஞ்சு வருஷமா எந்த விதமான ரசாயனமோ பூச்சிக்கொல்லியோ எதுவுமே இல்லை. இன்னைக்கு பல்லுயிர் பெருக்கம் இருக்கு, நிறைய நிறைய உயிரினங்களுக்கு புகலிடமா இருக்கு. இது ஒரு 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 சமவெளியில அரியலூர் மட்டுமே ஒரு ட்ரை லேண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு போய் கொண்டு வர முடியும்னு சொன்னா எல்லாராலையும் இது முடியும். எல்லா விவசாயிகளும் ஒரு ஒரு ஏக்கர்ல மரம் வைங்க. அந்த வீட்டுக்கு தேவையான பழங்களை, எல்லா வகையான பழங்களும் நம்ம வந்து அது மருந்து இல்லாம, இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கடையில போய் வாங்குற பழம், திராட்சை, எல்லா பழமுமே ஒரு ஆப்பிள் வந்து மூணு மாசம் கெட்டு போகாம இருக்கு. அப்ப அதை எப்படி பண்றாங்க?
ஒரு திராட்சை அறுவடை பண்ண பிறகு மருந்தடிச்சு நம்ம கைக்கு வருது. இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு ஒரு கொய்யா செடியாவது அவங்கவுங்க வீட்டில் வைங்க. இன்னைக்கு சின்ன சின்ன செடி சின்ன இடத்துல காய்க்க, ஒரு மாடியில கூட காய்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிறைய மாற்றம் வந்திருக்கு. நிறைய ஒட்டு ரகங்கள் வந்திருக்கு. எல்லாமே விதை உள்ள செடி தான் நான் வச்சிருக்கிறேன். விதை இல்லாத செடியை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு முளைப்பு திறன் இருக்கணும். அந்த மாதிரி வந்து இதுல இந்த இது மூலியமா நான் என்னுடைய கோரிக்கை, சின்ன தாழ்மையான கோரிக்கை என்னன்னா, இதை எல்லாரும் முன்னெடுத்து சொல்லணும். அவங்கவுங்க வீட்டுல விவசாய நிலம் இருக்கிறவங்க மண் சார்ந்த மரம் வைங்க. இன்னைக்கு மரம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வகையில வருமானம் இருக்கு. இப்ப பலா மரம் வச்சீங்கன்னா பலா பழம் ஒரு வருமானம் வரும். அதனால அந்த பலா மரத்துல வெட்டக்கூடிய வருஷத்தை நம்ம தள்ளிட்டு போகலாம். அது மாதிரி நிறைய இன்னைக்கு கொடுக்காப்புளி இருக்கு. ஒரு கிலோ கொடுக்காப்புளி கூட இன்னைக்கு நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது. அது மாதிரி விழா மரம் இருக்கு. வேப்ப மரம் வைங்க. வேப்ப மரம் வந்து சுத்தமான வேப்பம்னா ஒரு லிட்டர் ஆயிரம் ரூபான்றாங்க. அந்த மாதிரி வேப்ப மரம் வைங்க. வேப்ப மரம் வந்து வருஷா வருஷம் ஒரு வருமானம் கொடுக்கும். நிறைய வைங்க. வேப்ப மரம்லாம் நம்ம மிகப்பெரிய ஒரு நம்ம மண்ணோட மண் சார்ந்த வேப்ப மரம். அதுல அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு. இன்னைக்கு வேம்பு இலையில இருந்து அவ்வளவு விஷயம் இருக்கு. நீங்க வேம்பு இலையில இருந்து அடிச்சீங்கன்னா பூச்சிக்கொல்லியே தேவையில்லை, பூச்சி விரட்டியாகவும் இருக்காது. அதனால வேப்ப மரம் வச்சீங்கன்னா வேப்ப மரம் நிறைய வைங்க. ஒரு ஒரு ஏக்கர் வேப்ப எந்தெந்த மண்ணுல என்னெல்லாம் மரம் வருமோ அந்த மாதிரி மண் சார்ந்த ம மர விவசாயத்தை முய முன்னெடுக்கும்படி எல்லாரும் கேட்டுக்கிறேன். இந்த இந்த நிகழ்ச்சி மூலியமா இங்க அருகில தான் இருக்கு என்னுடைய தோட்டம். வாய்ப்புள்ளவங்க வந்து பாருங்க. எனக்கு தங்களுடைய மேலான ஆலோசனை சொல்லுங்க. இன்னும் அதை மேம்படுத்துறதுக்கு எனக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இந்த நிகழ்ச்சி மூலயமா என்னை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.